VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நாம ஏற்கனவே பல குற்றச்சாட்டு வச்சிருந்தோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கெல்லாம் பேசுகிறாரோ, எங்கெல்லாம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அந்த பயணம் வந்து தொடர்கிறதோ அந்த இடத்தெல்லாம் ஆம்புலன்ஸை விட்டு திமுகவினர் வேண்டுமென்றே இடையூறு கொடுக்குறாங்க, ஆளே இல்லாத ஆம்புலன்ஸை விட்டு இடையூறு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்ன போது திமுகவினரும் நடுநிலைவாதிகள் அப்படின்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய அந்த தற்குறி பயல்களும் எல்லோரும் சேர்ந்து கொண்டு அதிமுக வீணுக்குனே வீண் வம்புக்கு வராங்க, அவங்க அதிமுகவினர் பொய் சொல்றாங்க, ஏன் பேஷண்ட்டை ஏத்த கூட தான் ஆம்புலன்ஸ் போலாம், பேஷண்ட்டை ஏத்த போற ஆம்புலன்ஸ்ல எப்படி பேஷண்ட் இருப்பாங்க அப்படின்ற ரீதியெல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருந்தானுங்க. ஆனால் தமிழக மக்கள் புரிந்து கொண்டார்கள், அது எப்படியா ஸ்டாலின் கூட்டத்துக்கு போகாத ஆம்புலன்ஸ் எடப்பாடி கூட்டத்துக்கு மட்டும் போகுது, ஒவ்வொரு கூட்டத்துக்கும் போகுது அப்படின்னு அவர்கள் சந்தேகம் கிளப்பின உடனே இந்த திமுக கொத்தடிமைகள் உஷாராயிட்டாங்க. இப்ப மாற்று வடிவமா என்ன பண்ணிட்டாங்கனாக்க, திமுக கொடி கட்டின காரை எல்லா கூட்டத்திலையும் விட ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்படிதான் நேற்று விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சுழி என்ற பகுதியில எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்தின் ஒரு தொடர்ச்சியாக அங்க வந்து ஒரு மக்கள் கூட்டம் லட்சக்கணக்கில் அங்க கூடியிருக்கிறாங்க. அந்த இடத்துல காரியாபட்டி பேரூராட்சி திமுக சேர்மனாக இருக்கக்கூடியவர் தான் செந்தில். அவருடைய சகோதரர் சவுந்தரராஜன். அவரு நேற்று என்ன பண்றாருனாக்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசக்கூடிய அந்த கூட்டத்தின் மத்தியில அதிமுக தொண்டர்கள் மத்தியில திமுக கொடிகட்டிய காரோடு உள்ள புகுறாரு. அப்படி உள்ள புகுந்து போகும்போது காவல்துறை வந்து அறிவுறுத்துறாங்க, உள்ள போகாதீங்க அப்படின்னு சொல்லும் போதே மீறி, காவல்துறை அறிவுறுத்தலையும் மீறி அந்த திமுக கொடிய கார் முன்னாடி கட்டணம் ஒரே காரணத்துக்காக லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடி இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை பொளந்துகிட்டு போறாரு. நியூஸ் என்ன வெளியில வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, காருக்குள்ள அந்த சவுந்தரராஜனுடைய மகன், அதாவது ஒரு பதினைந்து வயது இருக்கும், இன்னும் பதினெட்டு வயது நிரம்பல, ஒரு பதினைந்து வயது இருக்கும், அவருக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு விட்டது. அவரை காப்பாற்றுவதுதான் நாங்க காரை எடுத்துட்டு அந்த கூட்டத்துக்குள்ள புகுந்தோம், ஆனால் எங்களை அதிமுகவினர் தாக்கி எங்களுடைய கார் கண்ணாடியெல்லாம் உடைச்சிட்டாங்க அப்படின்னு நியூஸ் வெளியில வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வயசு தாங்க இருக்கும் அந்த சின்ன பையன் மூச்சு திணற மாதிரி வீடியோ எடுத்து, அதாவது அந்த கூட்டத்தை விட்டு கார் வெளியில வந்துருது. கார் வெளியில வந்ததுக்கு பிறகு தனியா ஒரு இடத்துல ஒரு முட்டு சந்தில நிக்க வச்சு காரை காவல்துறை எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு அந்த பையனுக்கு மூச்சு திணற மாதிரி ஒரு வீடியோவை எடுத்து எல்லா செய்தி ஊடகங்களையும் சமூக வலைதளங்களையும் இந்த திமுகவினர் பரப்புறாங்க. முதன்மை செய்தி ஊடகங்கள்லாம் எப்படி செய்தி போட்டுச்சுனாக்க, மூச்சு திணறல் ஏற்பட்ட சிறுவனை காப்பாற்றுவதற்கு காரில் ஏற்றி சென்றவர்களை அதிமுகவினர் அந்த கார் கண்ணாடியை அடித்து நொறுக்கினர், கார் கண்ணாடி உடைப்பு அப்படின்னு செய்தி போடுறாங்க எல்லா முதன்மை ஊடகங்களும். இந்த திமுக கொத்தடிமைகள்லாம் என்னென்ன பரப்புனானுங்க தெரியுங்களா? நேத்து ஃபுல்லா இணையதளம் முழுக்க அதிமுகவினர் பாருங்க வன்முறையில ஈடுபடுறாங்க, அதிமுகவினர் வந்து ஆபத்துக்கு தானே அந்த பையனை வந்து தூக்கிட்டு போறாங்க, நீங்க ஆம்புலன்ஸ் உள்ள அனுப்புனாதான் ஆம்புலன்ஸ் அடிச்சு நொறுக்குறீங்கன்னு சொல்லிட்டு நாங்க கார்ல வச்சுட்டு போறோம், கார்ல வச்சுட்டு போனா கூட எங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, நாங்க ஆத்திர அவசரத்துக்கு கூட இப்படி போக கூடாதா, மெடிக்கல் எமர்ஜென்சியால மூச்சு திணறல் ஏற்பட்டதான அந்த சிறுவனை கூட்டிட்டு போறோம் அப்படிலாம் சமூக வலைதளம் முழுக்க பரப்புனானுங்க. அமைச்சர் சேகர் பாபு என்ன தெரியுமா பேசினாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வன்முறையில ஈடுபடுறாரு, அவர் வன்முறை அராஜகத்தை கையெடுத்துட்டாங்க, அவர்கள் வந்து அவர் மேல இருக்கக்கூடிய குறைகளை வந்து மறைப்பதற்காக தான் இந்த மாதிரி பேரணி எல்லாம் நடத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல் அதிமுகவினருடைய வன்முறை எதிர்கொள்வதற்கு திமுகவும் திமுகவின் காவல்துறையும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பேட்டி கொடுத்திருக்காரு சேகர் பாபு. ஆனால் இன்றைக்கு அவருடைய குட்டு வெளிவந்திருக்கு. நான் ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோ பாருங்க. வீடியோவை பாத்தீங்களா? காரை ஓட்டுவது யார்? நமக்கு எல்லாருக்கும் கண்ணு தெரியுதுல்ல, இந்த காவல்துறைக்கெல்லாம் கண்ணு தெரியுதுல்ல, இந்த தமிழ்நாடு மக்களுக்கு கண்ணு தெரியுதுல்ல, மு க ஸ்டாலினுக்கு கண்ணு தெரியுதா இல்லையா? திமுக அமைச்சர்களுக்கு கண்ணு தெரியும்ல. இப்ப அந்த காரை ஓட்டுறது யாரு? எந்த சிறுவனுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு நாங்க அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறோம்னு சொன்னீங்களோ அந்த சிறுவன் தான் காருக்குள்ள உட்காந்து காரை ஓட்டுறான். அவனுக்கு வயசு எத்தனை? பதினெட்டு வயசு ஆயிடுச்சா? பதினெட்டு வயசு ஆகாதவன், லைசன்ஸ் கூட எடுக்காதவன் எப்படி கார் ஓட்ட அனுமதிச்சீங்க? அந்த காருக்குள்ள பெரியவங்க இருக்கீங்கல்ல, கார் ஓட்ட தெரிஞ்சவங்க இருக்கீங்கல்ல, அப்ப அந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில நீ அந்த சின்ன பையன் கூட கையில அவன்கிட்ட லைசன்ஸ் கூட இல்லாம அவன்கிட்ட காரை கொடுத்து நீ கூட்டத்துக்குள்ள ஓட்டிட்டு போடான்றனா, ஏதேனும் அங்க விபத்து ஏற்பட்டா யார் மேலேயாவது அந்த சின்ன பையன் விட்டுருந்தானாக்க, எந்த அதிமுக தொண்டர்களுக்கு ஏதேனும் உயிர் சேதம் ஏற்பட்டிருந்தா இதுக்கு திமுக காரன் பதில் சொல்லுவீங்களா? அல்லது மு க ஸ்டாலின் பதில் சொல்லுவாரா? அல்லது அந்த காரை ஓட்டிட்டு வந்த பதில் சொல்லுவானா? நீங்க என்ன போடுவீங்க? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கேஸை போட்டு கேஸை முடிச்சிருவீங்க. அப்ப ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் அதிமுக தொண்டர்களுக்கு ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கு யார் பதில் சொல்வது? அது மட்டும் இல்லாம கேஸ் போட்டா இன்னும் பதினெட்டு வயசு கூட ஆகலையே, சிறுவர் சீர்திருத்த பள்ளியில தானே கொண்டு போய் சேர்ப்பீங்க. அப்ப இது திட்டமிட்டு விபத்தை ஏற்படுத்தணும், அந்த கூட்டத்துக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு திமுக காரன் திட்டமிட்டு போயிருக்கிறான். அப்ப காரு நீங்க வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டதாக சொன்ன சிறுவன் வெளியில வந்து கூட்டத்தை விட்டு வெளியில வந்து தனியா போய் அவனை மூச்சு திணற மாதிரி அந்த சின்ன பையனை பச்சை குழந்தைய வந்து பொய்ய சொல்லி நடிக்க வச்சிருக்கீங்க. ஏன்டா சின்ன வயசுல நஞ்ச ஊத்தி வளர்க்குறீங்களேடா பிள்ளைங்களை, அசிங்கமா இல்ல? பெத்த புள்ளைக்கு பொய்ய சொல்லி கொடுத்து ஆஹ் அவனை பொய்யா நடிக்க வச்சு, இதெல்லாம் திமுக காரன் பொறப்புலே வர்றது. இவங்கெல்லாம் திமுக காரெல்லாம் பொறப்புலயே பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவனுங்க. இப்படிதான் யோசிப்பானுங்க, இப்படிதான் இவங்களோட புத்தியே போகும். அப்ப பெத்த புள்ளைக்கு நல்லதை சொல்லி கொடுப்பாங்களா அல்லது இந்த மாதிரி மூச்சு திணறல் வந்த மாதிரி நடிப்பா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்களா? அப்ப எவ்வளவு கேடு கெட்டவனுங்க இந்த திமுகவை சார்ந்தவங்க உங்களுக்கு புரியுதுங்களா? தமிழக மக்கள் இதெல்லாம் பாத்துங்க, எப்படியெல்லாம் இவனுங்க நாடகம் போட்டு இந்த தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்னு பாருங்க. அப்போ மூச்சு திணறல் வந்ததாக ஒரு வீடியோ வருது, அவன் கார் ஓட்டுறதை எல்லாரும் நம்ம கண்ணால பாக்குறோம், அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் பாக்குறாங்க, ஆதாரம் இருக்குது, வீடியோ ஆதாரம். திமுகவினுடைய பொய்யை பரப்பிய அந்த ஊடகங்கள் அதை சமாளிப்பதற்கு திடீர் திருப்பம், புதிய வீடியோ வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அப்படியே நியூஸை திருப்பி போட்டான். அப்போ நேத்து ஃபுல்லா அதிமுகவினர் மீதும் அதிமுக தொண்டர்கள் மீதும் அதிமுக தொண்டர்கள் வன்முறையில் ஈடுபடுறாங்க, கார் கண்ணாடியை உடைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு உலகம் முழுக்க நீங்க வந்து பொய்யை பரப்புனீங்களே, அந்த பொய்க்கு யார் பதில் சொல்லுவா? ஒரு மன்னிப்பாது இந்த முதன்மை ஊடகம் கேட்டச்சா? ஏன் கேட்கல? ஏன் கேட்கல?
அப்ப இவனுக்கு மேலாம் வழக்கு போட்டிருக்கணும் நீங்க. அப்ப இந்த முதன்மை ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிடுவதற்கு முன்னாடி அங்க என்ன நடந்ததுன்னு இரண்டு தரப்பையும் கேட்டு வெளியிடணும். அவதூறு பரப்புவதற்கு மட்டும் அப்படியே அள்ளி வீசிக்கிட்டு வரீங்கல்ல அதிமுக தொண்டர்கள் கார் உடைச்சாங்கன்னு. இப்ப திமுக நிர்வாகி வேண்டுமென்றே தன்னுடைய பதினெட்டு வயதை பூர்த்தியாகாத பையன்ட்ட, லைசன்ஸ் இல்லாத பையன்ட்ட காரை விட்டு விபத்தை ஏற்படுத்த முயற்சித்தார், அதிமுக கூட்டத்தில் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சித்தார், ஏன் நியூஸ் போடல? அதெல்லாம் உங்களுக்கு போட தெரியாது, அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது இல்ல? அப்ப எப்படா அதிமுக மேல அவதூறு பரப்பலாம், ஏதேனும் ஒரு சின்ன காரணம் கிடைக்குமா, அதை ஊதி பெரிதுபடுத்தலாம் அப்படின்ற வேலையை தான் இன்றைக்கு இந்த விபச்சார ஊடகங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இவர்கள் செய்வது ஊடக பயங்கரவாதம், அப்பட்டமான ஊடக பயங்கரவாதம் இவர்கள் செய்து கொண்டிருப்பது. திமுகவினர் கூட சேர்ந்துகிட்டு இன்னைக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்றோம், இதே ஆட்சி மீண்டும் வரும்னு தெரியாது, அதற்கு தக்க பதிலடிகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு நிறைய பொதுமக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் யூடியூப் சேனல் பக்கம் வந்துட்டாங்க. ஏன்னா உண்மையை யூடியூப் சேனல் பக்கம் தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. முதன்மை ஊடகம் முழுக்க முழுக்க பொய்யை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த திமுகவினர் திட்டமிட்டு திமுக காரை கொடி கட்டின காரை அந்த கூட்டத்துல விடுறான். எப்படியா இருந்தாலும் அதிமுக தொண்டா அந்த கொடியை பார்த்தாலே டென்ஷன் ஆவான், திமுக கொடியை பார்த்தாலே டென்ஷன் ஆவான். அவன் அடக்கி பொறுமையா தான் இருந்திருக்கிறான். அப்ப சின்ன பையனை விட்டு நீங்க அவ்வளவு ஆழம் பாக்குறீங்க அப்படின்னாக்க, அப்ப வேண்டுமென்றே அந்த கூட்டத்துக்குள்ள காவல்துறை அறிவுறுத்துது. அவங்க கூட்டத்துக்குள்ள வரும்போதே காவல்துறையினர் சொல்றாங்க, எங்க கூட்டம் நடக்குதுங்க, மாற்று வழி இருக்குங்க, மாற்று வழியில போங்கன்னு அவங்கள்ட்ட அறிவுறுத்துறாங்க. ஆனால் அதையும் மீறி நான் காரை உள்ள கூட்டத்தை பொழந்துக்கிட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு அந்த காரை நீ உள்ள கூட்டிட்டு வரனா, அப்போ இந்த காவல்துறையும் உங்களால் தடுக்க முடியாது. ஆட்சி எங்க கிட்ட இருக்குது, எங்களை யாரும் எவனும் எதுவும் செய்ய முடியாது. நான் காரை ஏத்தி பத்து பேரை கொன்னுட்டு கூட போவேன், எங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்ற மமதை தான் காரணம். அதனாலதான் அதிமுக தொண்டர்கள் அந்த காரு கண்ணாடியை உடைச்சிருக்காங்க. அப்போ இதை வன்முறை என்று எல்லாம் சொல்ல முடியாது. உங்களுடைய சதிகளை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அம்பலப்படுத்துவோம். இன்றைக்கு பதட்டத்துல இருக்காங்க திமுக. எடப்பாடி பழனிசாமிக்கு கூடக்கூடிய கூட்டம், இவங்க இன்னும் அந்த கூட்டத்தை வந்து இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா காசு கொடுத்து கூட்டுறாரு அப்படின்னு இவங்க நினைச்சதோடு மட்டுமல்லாமல் இந்த திமுக என்ன பண்றாங்கன்னா இப்படி ஒரு விஷயமே நடக்கலன்ற மாதிரி கேஷுவலா ஹேண்டில் பண்றாங்களாம். எப்படி இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெய்லியும் அங்க கூட்டம் போட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு மாநாடு போட்டு பேசிக்கிட்டே இருக்காருல்ல, ஒவ்வொரு மக்கள் பிரச்சனையை பேசுறாருல, அதற்கு இவர்கள் பதிலடி கொடுக்காம அப்படியே தவிர்த்து தவிர்த்து வராங்களாம். அதுக்கு காரணம் என்னன்னாக்க, அவர் கூட்டத்தெல்லாம் நாம கண்டுக்கூடாது, அப்படியே கண்டுக்காம விட்டா அப்படியே போயிடும் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது வெளிப்படையா இவங்க நினைச்சிட்டு உள்ள தொடநடிகைகள் நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னையா இது, அது ஏன்னா உளவுத்துறை ரிப்போர்ட் போகுது இல்ல, கியூ பிரான்ச் ரிப்போர்ட் போகுது இல்ல, ஏங்க இவ்வளவு மக்கள் கூட்டம் கூடுதுங்க, காசு கொடுத்தனா கூட இவ்வளவு கூட்டம் வராதுன்னு ரிப்போர்ட் போகுது இல்ல. அப்ப வெளியில தன்னை அப்படி பெரிய வீரமான காட்டிட்டு உள்ளுக்குள்ள நடுங்கிட்டு இருக்கானுங்க, ஐயோ என்னடா இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு. அதுக்காக தான் ஆம்புலன்ஸ் விட்டு ஆழம் பாக்குறது. இப்போ புதுசா திமுக காரங்க காரை விட்டு ஆழம் பாக்குறது. இந்த வேலையை தொடர்ச்சியா இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. தமிழக மக்கள் நல்லா பார்த்துங்க, ஒருபோதும் அதிமுக தொண்டர்கள் பொதுமக்களுக்கு ஒருபோதும் இடையூறு விளைவிக்க மாட்டாங்க.
பொதுமக்களுக்கு சேதம் விளையக்கூடிய எந்த ஒரு வேலையும் அதிமுக தொண்டர்கள் ஈடுபட மாட்டாங்க. எந்த ஒரு கலவரத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை ஆரம்பித்தது அதிமுகவினராக இருக்க மாட்டாங்க. கலவரத்தை தூண்டி விடக்கூடியவன் திமுகவாக தான் இருப்பான். அதற்கு பதிலடி கொடுத்தாக்க அவர் அதிமுக காரர்களை நீங்க கலவரவாதிகள் அப்படின்ற மாதிரி நீங்க பிம்பம் கட்டமைக்க இந்த ஊடகங்களும் தயாராக இருக்கிறது. எனவே தமிழக மக்கள் தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இத்தகைய நாடகம் போடக்கூடிய இந்த திமுகவினரை ஒழித்து கட்ட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தொகுதியில கூட இவங்களுக்கு டெபாசிட் கிடைக்கக்கூடாது. அதற்கு தமிழக மக்கள் நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். நன்றி.